இது காபூலில் உள்ள ஒரு முகாம். ஈரானிலிருந்து வெளியேறிய ஆப்கானியர்கள் இங்கு தங்கியுள்ளனர். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் மட்டும் 2,56,000 ஆப்கானியர்கள் ஈரானை விட்டு வெளியேறியதாக ஐக்கிய நாடுகளின் குடியேற்ற முகமை தெரிவிக்கிறது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் 7 லட்சத்திற்கும் அதிகமான ஆப்கானியர்கள் ஈரானை விட்டு வெளியேறியுள்ளனர். இதில் 70% பேர் கட்டாயமாக நாடு கடத்தப்பட்டவர்கள் என அந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் அவந்த் அசீஸ் ஆகா AFP செய்தி முகமையிடம் தெரிவித்தார். ஜூன் மாதத்தில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் நேரடி மோதலில் ஈடுபட்டன. இஸ்ரேல் ஈரானின் ராணுவ தளங்களை தாக்கியது. 12 நாட்கள் நீண்ட இந்த மோதல் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்துடன் முடிவடைந்தது. இந்த மோதலின் போது இஸ்ரேலுக்கு சில ஆப்கானிய அகதிகள் உளவு பார்த்ததாக சந்தேகம் எழுந்தது. இதன் அடிப்படையில் சிலர் கைது செய்யப்பட்டதாக ஈரான் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டது. இந்த குற்றச்சாட்டுக்கு பின் ஆப்கானிய அகதிகளை வெளியேற்றும் நடவடிக்கையை ஈரான் தீவிரப்படுத்தியது. 2021இல் தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்த பின் ஆயிரக்கணக்கான ஆப்கானியர்கள் ஈரானில் தஞ்சம் புகுந்தனர். ஆனால் அவர்களில் பலரிடம் சட்டப்பூர்வ ஆவணங்கள் இல்லை. இது ஈரானில் ஆப்கானியர்களுக்கு எதிரான மனநிலையை அதிகரித்தது. அவர்கள் துன்புறுத்தலுக்கு உள்ளாகினர். முறையான விசா மற்றும் ஆவணங்கள் வைத்திருக்கும் ஆப்கானியர்களும் நாடு கடத்தப்பட்டதாக ஈரானிய ஊடகங்களில் வெளியான செய்திகள் கூறுகின்றன. சிலர் விடுதலை அடைந்த பின்பும் துரோகம் செய்ததாக அதிகாரிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான மோதல் நிறைவடைந்தாலும் அதன் விளைவுகள் இன்னும் தொடர்வதாக ஆப்கானிஸ்தானுக்கான ஐநா அகதிகள் ஒருங்கிணைப்பாளராக உள்ள அரஃபாத் ஜமால் கூறுகிறார். அகதிகளுக்கு எதிரான இயக்கம் போருக்கு முன்பே தொடங்கியது. ஆனால் போர் அதை மேலும் மோசமாக்கியது என்கிறார் அவர். ஈரானில் வாழும் ஆப்கான் அகதிகள் இதை தவிர மேலும் சில சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் ஈரானில் பிறந்தாலும் ஈரான் குடியுரிமை பெற முடியாது. பலரால் வங்கி கணக்குகளை தொடங்க முடியவில்லை. சிம் கார்டுகள் வாங்க முடியவில்லை. சில பகுதிகளில் வாழவும் அவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் மிகவும் குறைவாகவே உள்ளன. ஆனாலும் அவர்களுக்கான சம்பளம் மிக குறைவானதாகவே உள்ளது. ஈரான் அரசு ஆவணமில்லாத அகதிகளை பற்றி பொதுமக்கள் புகார் அளிக்க வேண்டுமென அறிவுறுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, முன்னதாக முறையான ஆவணங்கள் இல்லாத ஆப்கானிய மக்களுக்கு இதற்கு மேல் அடைக்கலம் கொடுக்க முடியாது என கூறி பாகிஸ்தானும் அவர்களை நாடு கடத்தியது. 2025ஆம் ஆண்டு மட்டும் ஈரான் மற்றும் பாகிஸ்தானிலிருந்து 10 லட்சத்திற்கும் மேலான ஆப்கானியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என அரஃபாத் ஜமால் தெரிவித்தார். ஈரானுடனான பிரச்சினைகளை தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தாலிபான் அரசின் துணை பிரதமர் மௌலவி அப்துல் சலாம் ஹனாஃபி கூறியுள்ளார்.